மகாத்மா காந்தியினுடைய பெயரை அவர்கள் இப்போது எடுத்திருப்பதன் மூலமாக மீண்டும் ஒரு முறை மகாத்மாவை அவர்கள் கொலை செய்திருக்கிறார். ஏற்கனவே 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி RSS சார்ந்த கோட்சே என்பவனால் அநியாயமான முறையில் மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டார். அவர் செத்து 78 ஆண்டுகள் கடந்ததற்கு பிறகும் இன்னமும் காந்தி இந்த இந்துத்துவா கும்பலை, RSS கும்பலை உறுத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே எங்கேயுமே மகாத்மா காந்தி என்கிற பெயரே இருக்கக்கூடாது என்கிற முறையிலே தான் ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டத்திற்கு அவருடைய பெயரை வைத்திருப்பதை கூட சகிக்க முடியாமல் இன்றைய தினம் அவருடைய பெயரை அவர்கள் தங்களுக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் திட்டத்திலே வேண்டுமானால் மகாத்மா காந்தியினுடைய பெயரை மாற்றலாமே தவிர இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய அளப்பரிய பணியின் காரணமாக பல தலைமுறைகளை கடந்தும் காந்தியினுடைய பெயர் என்பது இந்திய மக்களுடைய மனங்களில் நிறைந்திருக்கிறது. காந்தியினுடைய பெயரை இந்திய மக்களின் மனங்களிலிருந்து நிச்சயமாக அகற்ற முடியாது என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். அவர்கள் இப்படி ஒரு மோசமான முடிவு எடுத்ததற்கான அடிப்படையான காரணமே வெறுப்பு அரசியலினுடைய உச்சம்தான் இந்த நடவடிக்கை.